வணக்கம். எதிராச்சியம் இந்திய பயணத்தை ரத்து செய்த எலான் மஸ்க் இப்போது திடீரென சீன பக்கம் சென்றிருக்கின்றார். இதற்கிடையே அவருடைய இந்த திடீர் பயணத்திற்கு என்ன காரணம் என்பது குறித்து சில தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. டெஸ்லா நிறுவனம் சாரதி இல்லாமல் தானாக ஓட்டிக்கொள்ளும் செல்ஃப் டிரைவிங் கார் குறித்து ஆய்வு செய்து வரும் நிலையில் அது குறித்து ஆலோசிக்கவே அவர் சீனா சென்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த செல்ஃப் டிரைவிங் சாஃப்ட்வேர் குறித்து இதற்கான தரவுகளை சீனாவிற்கு வெளியே மற்ற நாடுகளுக்கு எடுத்து வர அனுமதி தர வேண்டும் எனவும் அவர் சீன உயர் அதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்த உள்ளார். எலான் மஸ்க் பெல்ஜிங்கில் உள்ள சீன பிரீமியர் லீ கியாங்கை சந்தித்ததாக சீன ஊடகம் தெரிவித்துள்ளது. அப்பொழுது லீ கியாங் சீனாவில் டெஸ்லாவின் வளர்ச்சி என்பது அமெரிக்க சீன உறவின் உதாரணம் என்று கூறியிருக்கின்றார். எலான் மாஸ்கின் சீன பயணம் முதலில் பொதுவெளியில் அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் பின்னர் எலான் மாஸ்கை இது குறித்து படங்களை பகிர்ந்து தன்னுடைய பயணத்தை உறுதி செய்திருக்கின்றார். டெஸ்லாவின் தொழிற்சாலைகள் பெரும்பாலும் அமெரிக்காவில் தான் இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவிற்கு வெளியே முதல் முறையாக சங்காயில் ஒரு தொழிற்சாலையை அமைக்க டெஸ்லா கடந்த 2018ஆம் ஆண்டு சீனாவுடன் ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டது. அதைத் தொடர்ந்து ஷாங்காயில் தொழிற்சாலையும் அமைக்கப்பட்டது. டெஸ்லாவின் மிக முக்கிய சந்தைகளில் ஒன்றாக சீனா இருப்பதினால் அங்கு டெஸ்லா தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. டெஸ்லா நிறுவனம் செல்ஃப் டிரைவிங் கார்களில் தீவிரமாக ஆய்வு செய்து வருகின்றது. அமெரிக்காவில் அவர்கள் 4 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த செல்ஃப் டிரைவிங் சாஃப்ட்வேர்களை டெஸ்லா கார்களில் கொடுக்க தொடங்கிவிட்டனர். இருப்பினும் பல்வேறு காரணங்களினால் சீனாவில் இந்த செல்ஃப் டிரைவிங் வசதி கொண்டு வரப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவில் இருக்கும் டெஸ்லா உரிமையாளர்கள் இதற்கு தொடர்ந்து கோரிக்கை விடுத்தாலும் டெஸ்லா அங்கு செல்ஃப் டிரைவிங் வசதிகளை அறிமுகப்படுத்தவில்லை. எனவே இது தொடர்பாக ஆலோசிக்கவே எலான் மஸ்க் சீனா சென்றிருப்பார் என்று கூறப்படுகின்றது. முன்னதாக சீனாவில் எப்போது செல்ஃப் டிரைவிங் வசதி கிடைக்கும் என ஒருவர் கேட்டதற்கு எலான் மஸ்க் மிக விரைவில் என பதிலளித்திருக்கின்றார். எனவே இதற்காகவே அவர் சீனாவுக்கு சென்றிருப்பார் என கூறப்படுகின்றது. இந்தியாவிற்கு வராமல் திடீரென சீனாவிற்கு சென்றிருக்கின்றார் எலான் மஸ்க். மேலும் சீனாவில் டெஸ்லா ஓட்டுநர்களுடைய தரவுகளை சேகரித்து வருகின்றது. செல்ஃப் டிரைவிங் வசதிகளை கொடுக்க இதுபோல தரவுகளை சேகரிப்பது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுகின்றது.
சீனாவிலும் இந்த தரவுகளை சேகரித்தாலும் அதை சீனாவிற்கு வெளியே எடுத்துச் செல்ல அந்த நாட்டு அரசு அனுமதிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவுக்கு ஏற்றபடி செல்ஃப் டிரைவிங் வசதியை மேம்படுத்த இந்த தரவுகள் முக்கியம் என்பதனால் அதை வெளிநாடுகளுக்கு அனுப்பவும் எலான் மஸ்க் சீன அதிகாரிகளிடம் அனுமதி கோரியதாக கூறப்படுகின்றது. சீனாவின் செய்தியாளர்களிடம் பேசிய எலான் மஸ்க், சீனாவில் மின்சார வாகனங்கள் அதிக சந்தைக்கு வந்துள்ளது மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று தெரிவித்திருந்தார். அது மட்டுமன்றி எதிர்காலத்தில் அனைத்து கார்களுக்கும் மின்சாரத்தில் இயங்கும் வகையில் மாறும் என்று கூட தெரிவித்திருக்கின்றார். எலான் மஸ்க் கடந்த வாரம்தான் இந்தியா வருவதற்கு தீர்மானித்திருந்தார். இருப்பினும் டெஸ்லா நிறுவனம் தொடர்பான பணிகள் இருப்பதனால் தன்னுடைய பயணத்தை தள்ளி வைப்பதாக கடைசி நேரத்தில் அவர் கூறியிருக்கின்றார். இந்த சூழலில்தான் அவர் இப்பொழுது சீனாவிற்கு சென்றிருக்கின்றார். உலகெங்கிலும் மின்சார கார்கள் விற்பனை குறைந்து வருகின்றது. இது டெஸ்லாவிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் டெஸ்லாவின் விற்பனையும் குறைவடைந்துள்ளது. டெஸ்லாவிற்கு சீன சந்தை முக்கியமானது என்பதனால் அங்கு விற்பனையை அதிகரிப்பது தொடர்பான முக்கியமான முடிவுகளை எடுக்கவும் எலான் மஸ்க் அங்கு சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளையில் இன்னுமொரு விடயமும் முக்கியமான பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. அதாவது காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல் தொடரும் நிலையில் ஏமனில் உள்ள ஹவுதி படை மத்திய தரை கடல் பகுதிகளில் பயணிக்கும் அனைத்து வகையான வணிக கப்பல்கள் குறிவைத்தும் தங்களுடைய தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளன. மத்திய கிழக்கு பகுதியில் கடந்த சில காலமாகவே பதற்றம் தொடர்கின்றது. ஒரு பக்கம் ஹமாஸ் மீது இஸ்ரேல் தொடர்ந்து போரை நடத்தி வருகின்றது. இது பல மாத கணக்கில் தொடர்கின்றது. அதே நேரம் மற்றொரு புறம் ஏமனில் உள்ள ஹவுதிகள் அந்த பக்கம் செல்லும் கப்பல்கள் மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக ஹவுதி ராணுவ செய்தி தொடர்பாளர் கூறுகையில், செங்கடலில் ஏவுகணைகள் மூலம் பிரிட்டிஷ் எண்ணெய் கப்பலான ஆந்த்ரோமெடா ஸ்டார் மீது தாக்குதல் நடத்தியது நாங்கள்தான் என்று அந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளனர். ஹவுதி நடத்திய இந்த தாக்குதலில் கப்பலில் சிறிதளவு மட்டுமே சேதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கப்பல் அதன் பயணத்தை தடையின்றி தொடர்ந்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலில் யாருக்கும் எந்தவொரு காயமும் ஏற்படவில்லை. ஏமன் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், எங்கள் வான்வெளியில் சட்டவிரோதமாக நுழைந்து அமெரிக்க ராணுவத்தின் MQ-9 reaper ட்ரோன்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தியிருக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து அமெரிக்க ராணுவம் இதுவரை எந்தவொரு கருத்தையும் கூறவில்லை. இருப்பினும் ஏமனில் அமெரிக்காவின் MQ-9 சுட்டு வீழ்த்தப்பட்டது உண்மைதான் என்று சர்வதேச ஊடகங்களும் கூறுகின்றன. காசாவில் மோதல் ஆரம்பித்த பிறகு அமெரிக்க ட்ரோன்களை ஹவுதிகள் சுட்டு வீழ்த்துவது இது மூன்றாவது முறையாகும். முன்பு நவம்பர் மற்றும் பிப்ரவரி மாதங்களில் இதேபோல அமெரிக்க ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்படும் சம்பவங்கள் அரங்கேறியிருக்கின்றன. ட்ரோன்கள் மட்டுமன்றி அந்த பகுதியில் செல்லும் வணிக கப்பல்களை குறிவைத்து ஹவுதிகள் தாக்கும் சம்பவங்கள் கூட தொடர்கதையாகவே உள்ளன.
அடுத்தடுத்த தாக்குதல் ஏமனின் நாட்டின் அல்முகா என்ற பகுதி அருகே சென்று கொண்டிருந்த MV Andromeda star என்ற கப்பலை குறிவைத்து 2 தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. இதை பிரிட்டன் ராணுவம் உறுதி செய்துள்ளது. இதேபோல இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த கப்பலான MSC டார்வினை குறிவைத்து ஹவுதி படைகள் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருகின்றன. இது தொடர்பாக ஹவுதி தலைவரான அப்துல் மாலிக் அல்ஹீதி கூறுகையில், எங்கள் இராணுவத்தின் பலம் குறைந்துவிட்டதாக சில சர்வதேச ஊடகங்கள் சொல்கின்றன. ஆனால் அந்த செய்திகளில் உண்மையில்லை. தாக்குதல்களை நாங்கள் தீவிரப்படுத்த முடிவு செய்துள்ளோம். மத்திய தரைக்கடல் மட்டுமன்றி இந்திய பெருங்கடல் பகுதிகளையும் குறிவைத்து தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளோம் என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த பகுதி சர்வதேச கடல்சார் வர்த்தகத்தில் மிக முக்கியமான பாதையாக இருக்கும் நிலையில் ஹவுதி படைகள் இப்படி தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்துவது அங்கு பரபரப்பை உருவாக்குகின்றது. இது சர்வதேச வர்த்தகத்தை சீர்குலைத்தது மட்டுமல்லாமல் இஸ்ரேலின் ஏலாட் துறைமுகத்தின் செயற்பாடுகளையும் கடுமையாக பாதித்திருக்கின்றது. ஹமாஸ் மீதான இஸ்ரேல் போரை தொடங்கிய முதலே ஏமனில் ஹவுதிகள் கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதிகளில் மிக பெரிய அளவில் போராட்டங்கள் நடந்து வருகின்றது. பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளை கண்டித்தும் ஹவுதி கட்டுப்பாட்டில் வசிப்போர் தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் தொடர்ந்து நடந்து வருவதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. நன்றி.